எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கமல் சாரை பற்றி பேசணும்னு வைங்களேன், அவர் வந்து ஒரு நடிகராகவோ இல்லை ஒரு டெக்னீஷியனாகவோ ஒரு சினிமாக்காரராகவோ அவரை பற்றி நம்ம எந்த வித குறையும் சொல்ல முடியாது. அதுக்கு உண்டான தகுதி எனக்கு இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு சினிமாவில் இருக்கிற எல்லா கிராஃப்ட்டுமே தெரிஞ்ச ஒரே ஒரு ஆர்டிஸ்ட்டு தமிழ் சினிமாக்குள்ளே ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கமல் சார் மட்டும் தான். இருபத்தி நாலு கேட்டகரி இருக்குது. அந்த இருபத்தி நாலு கேட்டகரியுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கற்றுக்கிட்ட ஒரு மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கமல் சார் மட்டும்தான். அதுல எல்லாம் யாரும் எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு அரசியல்வாதியாக கமல் சாரை பற்றி வந்து யார் வேணாலும் கருத்து சொல்லலாம். ஏன்னா வந்து அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து சொல்லப்படுகின்ற கருத்தை பொறுத்து தான் ஒரு அரசியல்வாதியோட அந்த நிலைப்பாடு நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. கமல் சார் வந்து ரஜினி சாருக்கு முன்னாடி அரசியலுக்குள்ளே வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து உருவாக்குனார். ரஜினி சார் அரசியலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும், கட்சி ஆரம்பிக்க போகிறதா சொல்லப்பட்டுட்டு இருந்த வரைக்குமே அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வைப்பில் இருந்தார். அவரும் வந்து கருத்துக்கள் சொல்லுவார், விமர்சனங்கள் வைப்பார். நான் வந்து அதுக்காக அரசியல் வரல, இதுக்காக அரசியல் வரல அப்படின்னு சொன்னார். எல்லா கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்ய போகிறேன் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ நேற்று ஒரு பேட்டி பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து நான் முதலமைச்சர் ஆகிறதுக்குலாம் அரசியலுக்குள்ள வரல, மக்களுக்காக சேவை பண்ண தான் வரேன் அப்படின்னாரு. இதை வந்து ஆரம்பத்தில் அவர் சொல்லவே இல்லை. நான் இவங்களுக்கு மாற்றா வர போகிறேன், இவங்களுக்கு இதுவாக செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கு மாற்றா உள்ள வர போகிறேன்னா கமல் சார் சொல்லிட்டு அரசியலுக்குள்ளேயே வந்தார். ஆனால் இப்போ உட்காந்து அதை அப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டு, ஏன்னா இப்போ வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வந்து ராஜ்யசபா எம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டி நடக்க போது அதில் வந்து நிற்க போறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு சீட்டுக்காக தான் இவ்வளோ தூரம் முந்தி முந்தி அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்கிறாப்புல. கமல் சார் தன்னுடைய வேல்யூவை ரஜினி சார்லாம் அரசியலுக்குள்ளே வரலன்னு சொல்லி வந்து ரிவர்ஸ் எடுத்த பிறகு இந்த க இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி மேலாம் வந்து நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய எதிர்பார்ப்புலாம் வந்து பூர்த்தி ஆகாமல் போன பிறகு அவங்க மேலே ஒரு வந்து அவநம்பிக்கை உருவாயிடுச்சு. அந்த நம்பிக்கை அவநம்பிக்கை உருவான டைமு அதை கரெக்டாக மானிட்டர் பண்ணி அதை சரியான ஒரு ஓட் பர்சன்டேஜ், தமக்கான ஓட் பர்சன்டேஜை மாற்றிக்கிற அந்த தன்மை வந்து எல்லாம் கமல் சார்ட்ட இல்லை. எல்லாம் கமல் சார் வந்து ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணுறாரு, பிக் பாஸில் உட்காந்துக்கிறாரு, இன்னொரு பக்கம் படம் நடிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அரசியல்வாதியாகவும் இருக்கேன் அப்படின்றாரு. இதே விஷயத்த வந்து ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியலுக்குள்ளே வரேன்னு சொல்லி இந்த நேரத்தில் அவர் வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காருன்னா அப்போ ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டாங்க. இப்போ அரசியல்வாதியாக கட்சி ஆரம்பிச்ச பிறகுமே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து படம் தான் நடிச்சிட்டு இருக்காப்புல. பிக் பாஸ் வந்து விலகினால் கூட படங்களில் வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் அந்த கேள்வி அங்கே வைக்க மாட்டாங்க. ஏன்னா யாருக்கு ஓட்டு வருமோ அவங்கள தான் கேள்வி கேட்பாங்க, யாருக்கு ஓட்டு பெருசாக வராதோ அவங்களுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம கேட்டோம்னா உடனே கீழே நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுவாங்க, அரசியலுக்குள்ள வராதவங்க அரசியல் பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அரசியலுக்குள்ள வராத ரசிகர்களுடைய ஓட்டே நமக்கு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி எந்த ஒரு நடிகருமே சொல்ல மாட்டாங்க. ரசிகர்கள் சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா விஜய் சாரோட ரசிகர்கள்ட்ட போய் நம்ம பேசணும்னு வைங்களேன், நீங்களாம் ஒன்று ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு வந்து கிறுக்குத்தனமாக பேசுவாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம பதிலே சொல்ல முடியாது. அரசியல் அப்படிங்கிறது வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகிற விஷயமே. இப்போ ரஜினி சாரோட படங்கள் ஓடுது அப்படின்னா, இப்போ இந்த அளவுக்கு ஃபேமில் இருக்க விஜய் சாரோட படங்களை தாண்டி, அஜித் சாரோட படங்களை தாண்டி, கமல் சாரோட படங்களை தாண்டி ரஜினி சாரோட படங்களை வந்து எப்படி வந்து இவ்வளோ ப்ரொமோட் ஆகுது, எப்படி இவ்வளோ தூரம் கலெக்ஷன் வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் யாருமே பல பேர் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஏன்னா ரஜினி சார் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கண்டென்ட்டை வந்து ஒரு ஒரு பிஸ்னஸை வந்து உருவாக்கியிருக்காரு சினிமாக்குள். ஆனால் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கமல் சாரோ விஜய் சாரோ விஜய் சாரோ அஜித் சாரோ உருவாக்கலை. ஏன்னா அவங்க அவங்களுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்கு மட்டுமே படம் பண்ணப்பட்டு போயிட்டாங்க. கமல் சார் வந்து கலைத்தாயை வந்து திருப்திப்படுத்துறதுக்காகவே படம் பண்ணி தன்னுடைய அந்த மாஸ் எலிமெண்ட்டை கம்மி பண்ணிட்டு வச்சுட்டாரு. இப்போதான் அதை மீட் எடுக்கிறார். ஏன்னா இப்போ வந்து கரியர் கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிறனால. ஆனால் அரசியலுக்குள்ள கமல் சார் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே அவருடைய ரசிகர்களுக்கே வந்து மிகப்பெரிய அதிருப்தியை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு. எந்த கட்சி எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டிவியை வந்து உடைச்சாரோ, ரிமோட் எடுத்துகிட்டு போய் டிவியை உடைச்சாரோ, அந்த கட்சிக்குள்ளேயே போயிட்டு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக போய் நிற்கிறது சரியான விஷயமா இருக்குமா அப்படிங்கிறது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எனக்கு அது சரியான விஷயமா தெரியல, உங்களுக்கு அது சரியான விஷயமா இருந்தால் அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு அது சரியான விஷயமாக இது வரைக்குமே புலப்படலை. கமல் சார் ஒரு நடிகராக எப்படி நம்ம வியந்து பார்க்குறோமோ அதை அதை விட அதே மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு அரசியல்வாதியாக அவரை வந்து ரொம்ப ரொம்ப லோவான இடத்துல தான் வந்து பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. கட்சியோட பேரே நமக்கு மறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து அவருடைய கட்சியோட செயல்பாடுகள் வந்து மாறி போயிடுச்சு அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டில் மாற்று சக்தியாக வருகின்ற எந்த ஒரு கட்சிகளுக்குமே ரொம்ப ஒரு நிலைத்தன்மையான விஷயங்கள் இல்லை. அவங்க வந்து கள நிலவரத்தை புரிஞ்சிக்கவே இல்லை. தமிழ் நாட்டுடைய கள நிலவரத்தை புரிஞ்சு அரசியலுக்குள்ளே வரணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு ஆள். அதே மாதிரி இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாமே நேரடியாக எதிர்க்க பயந்துகிட்டு இருந்த ஒரு ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மட்டும்தான். ஏன்னா எல்லா பக்கமுமே எல்லா ஏஜ் குரூப்லையுமே அவருக்கு ரசிகர்கள் இருந்ததுனால அவர் அவருடைய வார்த்தைகளை கவனிப்பாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய விஷயமே. இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வர்றாருன்னா அவருக்கான அந்த இடம் இருக்குல்ல, அது வந்து எல்லா விதமான ரசிகர்களையுமே அவர் வந்து எல்லா எல்லாருமே படம் பார்க்க போகிறாங்க விஜய் சார். ஆனால் ஓட்டு போடுற அளவுக்கு விஜய் சார் மேலே நம்பிக்கை கொண்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஏன்னா அவர் இளைஞர்களை மட்டும்தான் கவர்ந்து வச்சிருக்காரே தவிர ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸுக்கு மேலே இருக்கிற பல தேர்ட்டி இயர்ஸுக்கு மேலே அறுபது வயசுக்கிட்ட இருக்கிற ஓட்டு பர்சன்டேஜ் மட்டுமே தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட மூணு கோடி மூன்றரை கோடி ஓட்டுக்கு மேலே இருக்குது. அந்த மூன்றரை கோடி ஓட்டை வந்து நீங்கள் கவராமல் இந்த இளைஞர்களை நம்பிட்டு இருக்க அந்த ஒரு கோடி ஓட்டுக்குள்ளே நீங்கள் வந்து எல்லா கட்சியிலையும் பிரிஞ்சிருக்கு. மொத்தமாக சேர்த்துனீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் ஓட்டு மட்டும்தான் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களால் பெற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது எப்படி ஒரு பெரிய இடத்த வந்து ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். கமல் சார் அதை சரியாக யோசிக்காம விட்டுட்டார். விக்ரம் படத்தில் கிடைச்ச அந்த ஃபேமை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ மறுபடியும் Thuglife படம் மூலமாக அதை மீட் எடுத்தால் தான் சினிமாலையும் கமல் சார் வந்து ஒரு பெரிய இடத்த வந்து அழுத்தமாக பிடிச்சிருக்க முடியும். அரசியல் எடுத்த அந்த நிலைத்தன்மை இல்லாத முடிவுகள்னால கமல் சார் எப்படி டைலூட் ஆகிட்டு இருக்காரோ அந்த மாதிரி டைலூட் ஆகிடக்கூடாதுன்னு சினிமா கமல்ஹாசன் சார் வந்து முழிச்சுக்கிட்டாரு. ஆனால் அரசியல் கமல்ஹாசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முழிக்கல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இதான் தோணுச்சு. கமல் சார் நீங்கள் இந்த ராஜ்யசபா எம்பிலாம் ஆனது ஆகிறது எல்லாமே ஓகே, பவரில் இருக்கிறது எல்லாமே சந்தோஷமான விஷயம்தான். சினிமா மட்டும் இப்போ வந்து பிடிச்சிருக்க அந்த இடத்துலேருந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சினிமா தான் வந்து உங்களுக்கு முழுமையாக தெரிந்த ஒரு கலை. அதில் வந்து ரொம்ப அழுத்தமாக பயன்படலாம். எனக்கு கமல் சார் மேலே இருந்த மதிப்பு, சினிமா அவர் வந்து அரசியலுக்குள்ளே வராமல் வெறும் சினிமாக்குள்ளே மட்டும் இருந்தாருன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக எப்படி சொல்கிறதுன்னா அந்த லெஜண்ட் ஸ்டேட்டஸ்லேயே வந்து பயங்கரமாக பார்த்துட்டு இருந்திருப்போம். இன்னும் கூட அவர் லெஜெண்டாக தான் இருக்காப்புல. ஆனால் இந்த அரசியலை வந்து வந்து ஒட்டுமொத்தமாக அவர் அடுத்த சந்ததிக்கு வந்து கொடுத்துட்டு அவர் முழுமையான சினிமாக்காரனாக இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் உருவாக்க முடியும். அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு மருதநாயகத்தை பற்றி ஒரு அப்டேட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ அது என்ன மாதிரியான அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். சினிமாவில் வந்து டானா இருக்காப்புல. ஆனால் வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டன்டானா போய் கிடக்குறாப்புல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. எனக்கு தோணுச்சு அந்த பேட்டியை பார்க்கும்போது, முதலமைச்சர் ஆவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல முடியாமல் ஒருத்தங்க தமிழ்நாட்டுக்குள்ள முதலமைச்சர் ஆக முடியாது. அது வந்து பல பேர் வந்து புரிஞ்சுக்கணும். நான் அரசியல் மாற்றத்துக்காக வந்திருக்கேன்னா முதலமைச்சராக தான் வந்திருக்கேன், அதுக்காக தான் நான் அரசியலுக்குள்ள இருக்குங்கிற விஷயத்தை அழுத்தமாக சொல்ல முடியறதால் தான் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஏன்னா தொல் திருமாவளவன் உட்பட வந்து பல பேர் வந்து அந்த வார்த்தையை சொல்ல பயப்படுவாங்க. ஏன்னா கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற அந்த அழுத்தத்தில் இருக்கனால அந்த வார்த்தைகளை சொல்றதில்ல. என்னைக்கு திருமாவளவன் மாதிரியான ஆட்கள், ராமதாஸ் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து எப்போ வந்து அழுத்தமாக நாங்களும் முதலமைச்சர் வேட்பாளருக்காக தான் அரசியலுக்குள்ள நிற்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அழுத்தமாக சொல்கிறாங்களோ, இந்த கூட்டணி உடன்பாடுகள், இந்த பண ரீதியான அந்த பரிகு என்ன சொல் பங்குபாடு, இதெல்லாத்தையும் தாண்டி என்னைக்கு வந்து மக்களுக்காக நிற்க போகிறேன் அப்படிங்கிற அந்த மனநிலையில் வந்து நிற்கிறாங்களோ அப்போ தான் ஒரு மாற்றத்தை நோக்கியான ஒரு சின்ன ஸ்டெப்பாச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்களேன், இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.